Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil T V சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா இன்னையோட ரேட்டு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா அதிகரிச்சிருச்சு ஒரு கிராமோட ரேட்டு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூறு சம்திங் இருந்தது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா கிராமுக்கு அதிகரிச்சது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா அதிகரிச்சிருக்கு ஒரு கிராமுக்கு ரேட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி ஒரு கிராம் தொண்ணூத்தெட்டு நூறா கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரமாவோ அல்லது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த மாதம் முடியும் போது ஆகஸ்ட் சாரி சாரி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது, இந்த மாதம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்களும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்தில் வேஸ்டேஜ்னு ஒன்று இருக்குது, அதாவது சேதாரம். எல்லா நகை கடையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு விதமான பெர்சன்டேஜில் சேதாரம் போடுவாங்க. ஒரு கடையை போல் நாலு கடை ஏறி இறங்கி வேஸ்டேஜை குறைச்சி வாங்குங்க. ஏன்னா ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜை கம்மி பண்ண மாட்டாங்க, கிராம் ரேட்டை குறைக்க மாட்டாங்க எந்த கடைக்காரங்களும். இது வந்து ஃபிக்ஸடான ஒரு ரேட்டு. வேஸ்டேஜ் என்ன அவங்க போட்டு வைக்கிற ரேட்டு தான்.
ஒரு ப்ராடக்ட் பதினாலு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு அவங்க வாட்டுக்கு போட்டுக்குருவாங்க. அதை நம்ம கேட்டால் ரெண்டு பெர்சன்டேஜ் குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க. ஆனால் அவங்க போட்டு வைக்கிறாங்களே, இப்போ ஒரு ப்ராடக்ட் வந்து பதினாலு பதினாலு பர்சன்டேஜ் அப்படின்னு வேஸ்டேஜ்னு அவங்க அந்த இதில் எழுதி வைக்கிறாங்கன்னா உண்மையிலேயே அதோட வேஸ்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஏழு தான் இருக்கும், பாதிக்கு பாதி தான் இருக்கும். ஆனால் அவங்க ஏற்றி போட்டு குறைக்கிற மாதிரி கஸ்டமரை திருப்திப்படுத்துகிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு கடையை போல் ரெண்டு கடை போயிட்டு பார்த்து வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து எடுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.